தமிழ்நாட்டில் தடுப்பூசி செலுத்துவதில் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் தொடர்ந்து நிறைவேற்றி மகத்தான சாதனை செய்து வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை தியாகராய நகரில் உள்ள நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தில் நோய் தடுப்பு மருத்துவத்துறை இயக்ககம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மானிய கோரிக்கை அறிவிப்பின்படி நகர்ப்புற சுகாதார மற்றும் நலவாழ்வு மையங்களில் தடுப்பூசி சேவைகள் விரிவாக்கத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கலந்து கொண்டு குழந்தைகள் பிறந்ததிலிருந்து பதினாறு வயது வரை போட வேண்டிய அனைத்து வகையான தடுப்பூசிகள் போடுவதற்கு அதன் சேவையை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் கர்ப்பிணி பெண்களுக்கும் எட்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் குழந்தைகளுக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது என்றும், தமிழ்நாடு தடுப்பூசி செலுத்துவதில் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் தொடர்ந்து நிறைவேற்றி மகத்தான சாதனை செய்து வருகிறது எனவும் குறிப்பிட்டார்.
தடுப்பூசி திட்டத்தின் கீழ் பதினோரு வகையான தடுப்பூசிகளை கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பனிரெண்டு வகையான குழந்தைகளுக்கு தடுப்பூசிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. காசநோய், தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், மஞ்சள் காமாலை, எச் இன்ஃப்ளூயன்சா, நிமோனியா மற்றும் மெனிஞ்சிடிஸ், ரணஜன்னி, போலியோ, தட்டம்மை, ரூபெல்லா, ரோட்டா வைரஸ் வயிற்றுப்போக்கு நோய், நியூமோகோக்கல் நியூமோனியா மற்றும் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் ஆகிய நோய்களிலிருந்து இந்த தடுப்பூசிகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பச்சிளங்குழந்தைகளுக்கும் இந்த தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு தடுப்பூசி செலுத்துவதில் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் தொடர்ந்து நிறைவேற்றி மற்ற மாநிலங்களை காட்டிலும் ஒரு மகத்தான சாதனையை படைத்து வருகிறது.